கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் நாம் இன்றைக்கு பார்க்க வேண்டிய வேத வசனம் ஏசாயா பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். சீயோனின் வாசமாயிருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். சீயோன் என்பது தேவனுடைய பிரசன்னம் இருக்கும் இடம். இந்த இடத்தில் வாழ்பவர்கள் தேவனுடைய மகத்துவத்தைக் கண்டு ஆர்ப்பரித்து துதிக்க வேண்டும். இஸ்ரவேலின் பரிசுத்தர் என்றால் தேவனின் பரிசுத்தத்தையும் இஸ்ரவேலின் மக்கள் மீது அவரது தனிப்பட்ட அர்ப்பணிப்பையும் மீட்பையும் குறிக்கும் சக்தி வாய்ந்த பெயர். ஏசாயா ஐம்பத்தி நாலு அஞ்சில் இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர் என்று எழுதப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட தேவன் நம் நடுவில் பெரியவராயிருக்கிறார். தேவனின் அளவற்ற மகத்துவம், வல்லமை, அன்பு மற்றும் அனைத்திலும் மேலானவர். அவரை புகழ்ந்து பாடுவதற்கும் ஜெபிப்பதற்கும் அவர் பெரியவர் என்பதை உணர்ந்து கொள்வதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. சங்கீதம் நாற்பத்தெட்டு ஒன்று மற்றும் சங்கீதம் தொண்ணூற்றி ஆறு நாலில் வசனங்களில் அவர் பெரியவர் என்பதை வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பெரியவர். அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் நமது தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். அதனால்தான் யோசுவா, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றார். இன்று நம் வாழ்க்கைக்கு பிரதானமானது எது? பணம், கல்வி, நல்ல வேலை, சொத்து, சுகம், பிள்ளைகள், என் குடும்பம், கௌரவம், புகழ், நண்பர்கள், இவைகளையே பெரிதாக நினைத்து கொண்டு கர்த்தரின் காரியங்களை பின்தள்ளுகிறோம். அதற்கு தான் மல்கியா தீர்க்கதரிசி மல்கியா ஒன்று ஆறில், குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானால் ஆனால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார். அதற்கு நீங்கள் உமது நாமத்தை எதினாலே அசட்டை பண்ணினோம் என்கிறீர்கள். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவனுக்கு தனியிடம் கொடுக்கிறோமா? அவர் கற்பனைகளை கை கொள்கிறோமா? தனி ஜெபம் இருக்கிறதா? அனுதினமும் வேத வசனங்களை வாசித்து நிதா தியானிக்கிறோமா? குடும்பமாக ஐக்கியப்பட்டு ஜெபிக்கிறோமா? கர்த்தருக்கு படுகிற பயம் இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
அதனால்தான் ஓசியா தீர்க்கதரிசி ஓசியா எட்டு பன்னெண்டில், என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள் என்று எழுதியுள்ளார். கர்த்தரின் வேதத்தை ஒவ்வொரு நாளும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கர்த்தரின் வார்த்தையை அசட்டை பண்ணி அவர் கற்பனைகளை மீறினபடியால் அந்த ஆத்துமா அறுப்புண்டு போக வேண்டும், அறுப்புண்டு போ போக வேண்டும். அவன் அக்கிரமம் அவன் மேல் இருக்கும் என்று எண்ணாகமம் பதினஞ்சு முப்பத்தொன்னில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம் மத்தியில் கர்த்தர் பெரியவர் என்கிற தரிசனம் இருக்க வேண்டும். ஆம், நம் கர்த்தர் மெய்யாகவே பெரியவர். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொல்கிறார். இன்றைக்கு பல பிரச்சனைகள் உங்களுக்கு முன்பாக மலை போல நின்று கொண்டிருக்கலாம். பெரிய எரிக்கோ போன்ற மதில்களும் உங்கள் முன்னேற்றத்தை தடுத்து கொண்டிருக்கலாம். எப்பேற்பட்ட சூழ்நிலையானாலும் இஸ்ரவேலின் பரிசுத்தர் நம் நடுவில் பெரியவராயிருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு கெம்பீரித்து பாடி துதிக்கும் போது ஜெயம் கொடுத்து நம்மை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். ஆமேன்.